தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏழையின் கருணைக்கு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரானுனை நான் ஏற்றருள் செய்த வீடுடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. பித்தா பிறை சூடிய பெருமானே பித்தா பிறை சூடிய பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏழையின் கருணைக்கு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அப்பனே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, உன்னை நம்பி வரும் குழந்தைகளுக்கு எந்த குற்றம் குறை இருந்தாலும் அந்த குறைகளை நீக்கி நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. என் அன்னையே, எத்தனையோ துன்பங்களோடும் எத்தனையோ வேதனைகளோடும் வரும் மக்களுக்கு நல்லருள் செய்ய வேண்டும் தாயே. அம்மா, அகிலமெல்லாம் காக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பரமேஸ்வரியே, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஒன்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாயமெனும் ஐந்தானவன் நமச்சிவாயமெனும் ஐந்தானவன். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.